என்னுடைய திருமணத்துக்கு தாலி செய்து தந்தவர் குமார் அண்ணன் தான். Welcome Kumar அண்ணன் தான்.
பாருங்க, ஓமுல முருக வேரோட அப்படியே பளிச்சென்று இருக்கு.
ஏதோ
குமாரண்ணேட்ட விதமான குருசு இருக்கு, மாதா சுருவம் இருக்குது.
எங்களோட வீடியோ பார்த்து வராங்களா, என்ன கொடுக்க போறீங்க?
ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போகிறேன். கிஃப்ட்டுகள் இருக்குண்ணா.
கமல் கமல் எப்படி எங்களோட வீடியோ பார்ப்பீங்க? காரைநகர் கமல் பாருங்க, களபூமி கமல் நல்ல நீங்கள் போடுற மாதிரி மொத்த சங்கிலி இந்த குமாரண்ணேட்ட இருக்குது. வாங்கோ, பஸ் ஓடுறதை விட்டுட்டு வந்து ரெண்டு சங்கிலியை வாங்கி போட்டு நல்லா ஃபுல்லாக ஒரு பார்ட்டிக்கு போகலாம்.
ம்
கொடுக்குறீங்களா? ஓகே,
அதோட கிஃப்ட்டும் கொடுக்குறேன். அப்போ ஸ்பெஷல் ஆஃபரை கொடுத்து கிஃப்டையும் கொடுக்குறேன்.
கிஃப்ட் கொடுக்குறீங்க.
மேலே வாங்குறவங்களுக்கு ஸ்பெஷல் டைமண்ட் ஒன்று அறிமுகப்படுத்த போகிறேன்.
என்ன கொடுப்பீங்க?
அண்டை அம்மன் தாலி ஸ்பெஷல்.
ஏன் ஆமாங்க ஐயா, ஆமாம் ஆமாம் தான். இல்லை ஒரு பக்கம் இதை தூக்கி போட்டுட்டு தான் தண்ணியை வாக்குறது. இது வந்து ஜோக்கராம், நான் நானும் ஜோக்கர்னு சொல்லியல். Keddije Kili உதுவும் ஒரு கதையுண்டு. எங்கே நிற்கிறேன்டா, லண்டனில் வெம்பிலியில் ஈலிங் ரோடில் இருக்கிற welcome jewellery, அதாவது குமாரன் என்ற welcome நகைக்கடையில் நிற்கிறேன். இது எங்கே இருக்கிறது சொன்னால் கணபதி கசங்கரிக்கு கடையா, கணபதி கசங்கரிக்கு நேர ஆப்போசிட்டாக இருக்குது welcome jewellery. இந்த பூக்கடை, வள்ளி பூக்கடை, அடுத்தது டெசி பிரியாணி இதுக்கு நடுவில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பாம்பு பீச் இருக்குது, கானா இருக்குது, ஆரியவான் இருக்குது. இப்படி எல்லாமே இந்த மெயின் தமிழாக்கள் ஒரு மெயின் சிட்டி. இந்த என்ன சொல்கிறது, ஈலிங் ரோட் வந்து தமிழாக்கள் ஒரு மெயின் சிட்டி. இந்த மெயின் சிட்டிக்கு தான் நிற்கிறோம். அதோட வார முப்பாம் தேதி சித்திரை தை மாசி பங்குனி சித்திரை மாதம் முப்பாம் தேதி, ஏப்ரல் முப்பாம் தேதி இவேண்ட கடையில் ஸ்பெஷல் ஆஃபர். அதாவது இந்த அக்ஷய திதி என்றது நகை வாங்கினா பவுன் வாங்கி வீட்டை வச்சா இப்போ அந்த அந்த நாளில் வாங்கணும்னு சொல்லுவாங்களே அக்ஷய திதி, அந்த திதியில் என்னென்ன ஆஃபர் கொடுக்க போயினோம் அல்லது எப்படியான நகையில் கொடுக்க போயினோம், வார வாடிக்கையாளர்களை எப்படி லுக் ஆஃப்டர் பண்ண போயினோம் என்றதை பற்றி ஒரு விளக்கமாக அவருடைய கதைக்க போகிறோம். என்னென்ன ஸ்பெஷல் ஆஃபர் வச்சுக்கிறார், நகைகளில் என்னென்ன டிசைன் டிசைனான நகைகள் வச்சுக்கிறார்ன்றதையும் பார்க்க போகிறோம். வாங்கோ. நான் எல்லா நான் பல இடத்துல உங்களுக்கு சொல்லியிருப்பேன், என்னுடைய திருமணத்துக்கு தாலி செய்து தந்தவர் குமார் அண்ணன் தான், welcome Kumar அண்ணன் தான். ஏதோ பெரிய அளவில் சண்டை போட்ட போவாட்டிக்கும் அப்பப்போ சின்ன சின்ன சண்டைகளோட ஏதோ சும்மா போகுது. நான் செய்கிற திருவிழாங்களுக்கும் நான் செய்கிற குழப்படிகளுக்கும் உண்மையாக குடும்பம் பிரிஞ்சு ரெண்டாக போக வேண்டிய போக வேண்டியது, ஆனால் போவே இல்லை. அப்போ அதுக்கு வேற்ற தாலி தான் காரணம் நினைக்கிறேன். ஜாலியாக நல்லா போகுது. வாங்கோ, உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது, என்னென்ன சாமான்லாம் வச்சுக்கிறாருன்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ.
நகை கடைக்குள்ளே வந்தால் உண்மையாக ஒரு ஃப்ரீடம் இருக்கும். அப்படி சுற்றி நின்று ஒரு ஒரு ஆக்கள் ஆக்களை முட்டாமல் இடைவெளியாக இருக்கிறதா இருக்கிறதா தான் ஒரு ஃப்ரீயாக நகை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நடுவில் பெரிய இடம் இடம் இருக்குது. நல்லா விட்டு வீதியாக நின்று ஆறுதலாக கதைச்சி பேசி சாமான் வாங்கிட்டு போகலாம். இந்த பக்கத்தை இப்போ இங்கே இருந்தே பார்ப்போம். இந்த கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருங்காலி மாலை, வெள்ளி ஐட்டங்கள், வெள்ளி சங்கிலி, கால் சங்கிலி எல்லாமே இஞ்சால இருக்குது. அப்போ அங்கால எடுத்துக்கலாம். அங்கால பிஸியாக இருக்கிறபடியாக நான் காட்ட இல்லை. இஞ்சால சின்ன சின்ன பெண்டங்கள் வச்சுக்கிறோம். சின்ன சின்ன பெண்டன் எல்லாம் இருக்குது. எல்லாம் சின்ன மூன்று கிராம், நாலு கிராம், அஞ்சு கிராம் அப்படி ஆக சின்ன சின்ன ஒவ்வொரு எழுத்துக்களில் பண்ண கூட பெண்டங்கள் எடுக்கலாம் வேட்டேன். அப்படி சின்ன சின்ன மோதிரங்கள் இருக்குது சின்ன புள்ளிகளில். இந்த எழுத்துக்களில் பாருங்கள் இப்படி இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்துலையும் டிசைனாக செய்திருக்கிறாங்க. த்ரீ டி த்ரீ டி செட்டப்பில் சேர்த்து வச்சுக்கணும். இதில் எவ்வளோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே போல் இந்த பக்கம் எல்லாம் வந்து இதுவும் பெண்டன் தான். இந்த இந்த ஓம் பெண்டனை காட்டு. அது ஓம் பெண்டனை, உருத்திராட்ச பெண்டனை எல்லாம் காட்டு. உருத்திராட்ச பெண்டன் இருக்குது. இந்தியாவில் ஓம் அடித்தபடி நல்ல பெரிய ஓம் பெண்டன், ஓமோட முருகன், அந்த கலர்ஃபுல்லான மாதிரி இந்த இந்த பெண்டன்லாம் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. அவை அவரை கூப்பிட்டு காட்டுறேன் போங்க. வணக்கம் குமார் அண்ணன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் விஜயசேனா, மீண்டும் சந்திக்கிறோம்.
ஆள்தான் ஆள்தான் இந்த கடையின் முதல் ஆளி.
முதலாளி
இந்த முதல் ஆளி எனக்கு நான் கல்யாணம் கட்டணே கட்டைகளை இதில் பாதி கடை வச்சிருந்தவர். இப்போ ரெண்டு ரெண்டு கடை ஆகிட்டா எனக்கே பொறாமையாக இருக்குது.
இப்போ முழுசாக்கிட்டாரு
நானும் நகை கடை போடலாமான்னு யோசிக்கிறேன். இப்படி தானே கணவர் யோசிப்பீங்க.
கடவுள்.
அப்போ நீ உங்களோட உங்களோட மனச்சாட்சியை நான் கதைக்கிறேன்.
ஓகே, see you. ம் ம் யா யா யா
அண்ணன் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. நான் இப்போ பார்த்த ஐட்டம் பண்ணுட்டா இந்த இந்த ஓம் பென் ஐட்டம் எடுங்க, எடுங்க, எடுங்க. உங்களோட கதைக்கலாம், நிறைய கதைக்கலாம்.
யா
இதை முதல் எடுங்க. சில விஷயங்கள் சில இடங்கள்லாம் இருக்கும்.
யா
அது அப்போ சிலதாக காட்டணும் வெளியில் இப்படியான ஐட்டங்கள் நீங்கள் வச்சுக்கிறீங்கன்ட்டு
யா
எடுங்க. சிலதான் நான் காட்டணும் சொன்னாங்க.
ம்
சரி, இந்த ஓம் பென்டனால பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எத்தனை கிராம் இது?
அதில் இருக்கு.
ஒரு ஒன்பது முழுக்கா எட்டு கிராம் பாருங்கள்.
இல்லை, எட்டு கிராம், எயிட் பாயிண்ட் டூ ஒன்.
இதை பாருங்கள். இதில் நீங்களே கொள்ளை கொள்ளுங்க.
ம் ம்
மற்றது இங்கே பாருங்கள், ஓமில் முருக வேரோட அப்படியே பளிச்சென்று இருக்கு.
இது டிஃப்ரெண்ட்டான இப்போ வந்திருக்குது.
இது எனக்கு பிடிச்சது. இது இப்போ சின்ன பொம்பளை பிள்ளைகள் அவைக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பாருங்கோ, மயிலும் வேலும் அழகத்தோட இங்கே பாருங்கோ.
ருத்ராஜ்
பிள்ளையார் வந்து உருத்திராட்சத்தில் இருக்கிறார். பிள்ளையாரில் பெண்டன் போட இல்லாட்டிக்கு என்னையும் போடலாம். நானும் பிள்ளையார் மாதிரி தானே, என்ன ஃபோட்டோவையும் போடலாம் நீங்கள். ஏன்னா நீங்கள் கொமெண்ட்ஸ் எழுத போகிறீங்க. அவன் நானே தந்துடணும். அது இருக்குது. அதே மாதிரி உருத்திராட்ச கொட்டை, இது ஒரிஜினலானா இல்லை டூப்ளிகேட்டா?
ஒரிஜினல் ஒரிஜினல் அண்ணா.
நம்பலாம்.
என்ன நீங்கள் நேபாளுக்கு போயிட்டு வந்தீங்க, ஒரிஜினலாக இல்லை பிள்ளையாடு சொல்லணும் என்ன?
நல்லதான். இது ஒரிஜினல் அஞ்சு முகம் என்ன?
ஆ
நேபாளத்தில் உருத்திராட்ச கொட்டை வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் அல்ல கொள்ளையா ஒரு அம்பு ம் உருத்திராட்ச மரம் எல்லாம் அவங்க ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்க.
ம் அங்கே தானே காய்க்குது கூட.
இது பவுன் தானே?
அண்ணா பவுன் அண்ணா.
ஆ, பவுன் தானே. பவுனில் போட்டால் உருத்திராட்ச வந்து போட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கு.
ம்
இதில் இந்த பிள்ளையாரை காட்டிட்டேன்.
பிள்ளையாரில் இருக்குது.
பிள்ளையாரில் உருத்திராட்சம் இருக்கு என்ன?
ம்
இங்கே இப்படி சின்ன முருகன். இது வந்து அந்த அங்கதே முருகன், அங்கதே மலேசியா முருகன், மலேசியா முருகன் இருக்குது.
மலேசியா முருகன்,
ஓகே, இது இது லக்ஷ்மி பெண்டன்.
லக்ஷ்மி பெண்டனால் இருக்கு.
இது அப்படியே இருக்கட்டும். வேறு ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக பார்த்து நான் வேறு வேறு வேறு.
ஆ
ஓகே, இதை எடுங்க. இந்த குருசோடு சம்மந்தப்பட்ட இடங்க எல்லாத்தையும் காட்டுங்க.
புலி. யா யா
இப்போ ஈஸ்டர் வாரபடியாக நாலண்டைக்கு ஈஸ்டர் தானே, அதுக்கு நீங்கள் யாருக்கும் குருசு வாங்கி கொடுக்க போகிறீங்களான்னு சொன்னால் குமார் அண்ணிட்ட விதமான குருசு இருக்குது, மாதா சிறுவம் இருக்குது.
ம்
அதே மாதிரி இங்கே பாருங்க, மீன் பெண்டன் மீன் பெண்டன் எல்லாமே இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அண்ணன் ப்ரைஸை சொல்லுங்கள், உங்களோட ப்ரைஸுகளை எப்படி என்ன மாதிரி?
ஓ ப்ரைஸ் அண்ணா, நான் வந்து கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஏடி தான் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, இப்போ நீங்கள் விற்கிறீங்க கோல்ட் ப்ரைஸும் விஏடியும்.
எங்களோட ஓ ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒன்று கொடுக்க
ஓ, இப்போ எங்களோட வீடியோ எங்களோட வீடியோ பார்த்து வராங்களா என்ன கொடுக்க போகிறீங்க?
கிஃப்ட்டுகள் இருக்கு அண்ணா.
என்ன வீடியோ பார்த்து வேணா நான் எல்லாரும் வந்து கேட்பாங்களே என்ன
அண்ணா அண்ணா கிஃப்ட் இப்போ அதோட நாங்கள் ஆஃபரும் இல்லை கொடுக்குறோம், ஆஃபரும் இல்லை கொடுக்குறோம்.
ஆஃபர்? இந்த இதை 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 அதில் காண்டு அவ்வளோ இதை தாங்க, நான் ஒரு நான் ஒரு இதை தாங்க, இதை தந்துட்டு
யா யா ஓகே யா இது கண்ணூருக்கு போடுற கண் பெண்டன், நிறைய நிறைய பெண்டன் உள்ளே இருக்குது.
கண்ணூர் சரிதானே? என்ன மாதிரி என்ன மாதிரி அழகான வண்டி உள்ளாக்கள் கண்ணூர் விடாமல் இருக்கிறதுக்கு இதை போடுவோம். நான் முகத்தை சொல்ல மாட்டேன், வண்டியை தான் சொல்லுவேன். அழகான வண்டி உள்ளாக்கள் இதில் ஒன்றை வாங்கி போட்டுக்கிட்டா சரி, கண்ணூர் விடாமல் இருக்கிறதுக்கா. மற்றது இதுவும் இருக்குது. இந்த இதயம் ஒன்று இருக்குது, இதயத்துக்குள்ள ஏதோ எல்லாம் வச்சுருக்குது, இப்படி இருக்குது.
எல்லா டிசைன்லேயும் உள்ளே இருக்குண்ணா.
எல்லா எல்லா டிசைனும் வச்சுக்கிறாரு உள்ள. இதெல்லாம் நல்லா இருக்கு அண்ணா, புலியில் உள்ளது நல்லா இருக்குது, சூப்பராக.
வாங்க, வணக்கம் அண்ணா.
அந்த மாதிரி பொருள் எல்லாம் இருக்குது. கண்ணூர் சம்பந்தமான கண்ணூர் மற்றும் முத்து பெண்டன் க கண்ணூர் சம்பந்தமானதெல்லாம் இருக்குது.
என்ன பார்க்க போகிறீங்க? ஆ
இந்தாங்கோ, இதை வையுங்கோ, இதை வையுங்கோ, இது விழாமல் இதிலே இருக்குது.
வரும் கொஞ்சம் நில்லுங்க. ஆ எனக்கு
அப்படியே அந்த அங்கே எடுத்தாங்க எனக்கு எனக்குரிய சங்கிலி எடுத்தாங்க.
இந்தாங்க உங்களுக்கு ஒரு சங்கிலி இது ஸ்பெஷல் டிசைன் உண்டு.
எனக்குரிய எந்த எந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி சும்மா எடு எடுத்தாங்கக்கா.
ஆனால் பார்வை ஏழு எட்டு பவுனில் இதை இதான் சாமான் எட்டு பவுன், இது அஞ்சு பவுன், இது சோட்.
எத்தனை பவுன்? எட்டு பவுன். என்ன ஐயா எட்டு பவுனில் பொருள். பொறுங்க பாருங்க, கண்ணாடி கண்ணாடியை காட்டுறா பவுயர்ச்சி, கண்ணாடியை காட்டுறா.
அதுக்கு காட்டி தான் போகணும்.
அவைய
இல்லை நீங்கள் போட்டுருக்கு தானே, எடுத்து கொடுங்க பிள்ளை. இல்லை இல்லை
அந்த மாதிரி இருக்கு. இது எத்தனை பவுன்?
இது அஞ்சு பவுன் பார்வை, ஆனால் செயின் அஞ்சு பவுன்.
இது என்ன உண்மையாக சங்கிலி தானா இல்லை நான் சங்கிலியா?
அண்ணா இப்போ இதில் எங்களுக்கு ஸ்பெஷலாக போய்க்கணும். இது போகாது தலைக்குள்ளால, எஸ்ஆல போடுங்க.
ஆ, இது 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 என்ன இது மாதிரி செய்யலாம். என்ன பேர் இது திருநாவுக்கரசு நாயனாரா அவர் மாதிரி
ஆ ஐயர் ஐயர் ஆக்கள் போடுற மாதிரி டிசைன் என்ன இங்கே பாருங்க.
இதே சாலைதாங்க
இதெல்லாம் பொலிவான சங்கிலி, மூன்று ஒன்று சங்கிலி.
தாங்க. இது போவான கழுத்தில் கொஞ்சம் பெருசாக செய்யுங்க ஒன்று, இல்லை நான் மண்டே சின்ன ஆகணும்.
இது போகாத. ஆனால்
ஆ
ஆஃபீஸர்
ஓகே, அடுத்தது இந்தியாவில் இதான் தாங்க உருத்ராட்சத்தோட உள்ள
ஐயா
தாங்க கொஞ்சம் சங்கிலி தாங்க அண்டே போட்டு கா அண்டை தான் சங்கிலி போட்டு சங்கிலி போட்டு திருவிழா அண்டைக்கு.
இந்தாங்க இந்தாங்க. இது இதுவும் ஒரு ஆல்பர்ட் செயின் அண்ணா.
ஓகே. ஆ, இது சின்னன்.
இது சோட்டா போடுறேன். இது இத்தாலியன் டிசைன்.
ஆ, இத்தாலியன் டிஷ்.
லொக்க பாருங்க
இது என்ன பெல்ட் மேட்டுக்கு மிலிட்ரி பெல்ட் மாதிரி இப்படி போட்டு அடிக்க முடியாது.
அண்ணா. அது ஆல்பர்ட் செயின் அண்ணா. இது வந்து கவ்வாய் செயின்னு சொல்லி ஸ்பெஷலாக போகிறது எங்களுக்கு.
இது என்ன கழுத்து களவில் என்ன கழுத்து
இல்லை சோட் செயின் இப்படி ஃப்ளாட்டாக போடும். இங்கே
உங்களுக்கு அளவு என்ன கழுத்து பெருசு என்ன?
இந்த அப்படி போடணும்.
ஓகே, இதெல்லாம் ஓகே.
இங்கே
அப்படியே நல்லா தான் இருக்கு என்ன.
இங்கே இருக்கு.
பாருங்க, இப்படியெல்லாம் சங்கிலிகள் இருக்குது. அந்த ஆறு கமல் கமல் எப்படி எங்கட வீடியோ பார்ப்பீங்க? காரைநகர் கமல் பாருங்க, களபூமி கமல் நல்ல நீங்கள் போடுற மாதிரி மொத்த சங்கிலி இந்த குமாரன்ட்டு இருக்குது. வாங்கோ, பஸ் ஓடுறதை விட்டுட்டு வந்து ரெண்டு சங்கிலியை வாங்கி போட்டு நல்லா ஃபுல்லாக பாட்டிக்கு போகலாம்.
ம் ஏ
வேறு என்னென்ன இருக்குது? வேறு எப்படி இது?
காப்பு கிடக்குது, எல்லாம் வருது அண்ணா இங்கே ஸ்டாக்.
ஆ சரி, அரை மணி நேரம் போட்டுருக்கேன்.
ஏ ஓ இருங்க இருங்க போடுங்க.
என்ன இருக்கட்டும், அரை மணி நேரம் போட்டுருக்கேன். மாதிரி இந்த கா இந்த இந்த புலி காப்புல இருந்தாலும் இந்த புலி காப்புகள் கைச்சங்கிலி எல்லாம் தாங்க பாப்போம்.
ஏ
புலி காப்புகள் கைச்சங்கிலி எல்லாத்தையும் தாங்க.
இந்தாங்க.
ம். மற்றது இந்த நூல் நூல் சின்ன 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 நூல் சம்பந்தமான சங்கிலி எல்லாம் இருக்குது.
அங்கே கிடக்குண்ணா புலி
சின்ன ஆவணம் பண்ணா கூட கிஃப்ட் பண்ணுறனா கூட.
கோல்ட் செயின். இது இது
இது பாருங்க, சிறுத்தையில் எப்படி இருக்குன்னு பாருங்க, முதல்ல பாருங்க.
இதுவும் புலி தான்
ஆ சரி, இப்போ உங்கள்கிட்ட கேட்டிய கிளியை பார்த்து வராங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் ஆகும் சொல்லுங்க முடிவா?
அண்ணா. என்னண்டா எங்களுடைய எல்லா கேட்டேஸ்லேயோ எல்லாருக்குமே நான் வாராக்களுக்கு முழுக்க ஸ்பெஷல் ஆஃபர் தான் அவங்களுக்கு கதைச்சி பேசி கொடுக்குறேன் நான்.
ம் கிஃப்ட் எப்போ கொடுக்குறீங்களா? ஓகே,
அதோட கிஃப்ட்டும் கொடுக்குறேன்.
கிஃப்ட் கொடுக்குறீங்க.
அப்போ ஸ்பெஷல் ஆஃபரை கொடுத்து கிஃப்டையும் கொடுக்குறேன்.
என்ன கொடுப்பீங்க கிஃப்ட்டுன்னா? என்ன கொடுப்பீங்க சும்மா?
கிஃப்ட் என்ன தௌசண்ட் பவுண்ட்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ஒரு இட்லி சட்டியும் சரியா
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் எட்டரை சட்டி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு
வாங்கினா வந்து ஒரு மிக்சி கிரைண்டர் பிரித்தி, மற்றது வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே ஏழாயிரத்துக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டைமண்ட் ஒன்று அறிமுகப்படுத்த போகிறது அண்டைக்கு தான் ஸ்பெஷல் டைமண்டான ஒரு பொருள்.
கிரைண்டர் ஃப்ரிட்ஜு. அண்டைக்கு எப்போ? ஓகே, அதாவது முப்பதாம் தேதி
ஏ முந்நூற்றி ஐம்பது மாதிரி
ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த அக்ஷய திதி. அந்த ஆண்டு நீங்கள் ஏழாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இவர்கிட்ட ஒரு டைமண்டில் ஒரு கிஃப்ட் இருக்குது.
ம் கிஃப்ட் இருக்குது.
டைமண்ட் தானே, நம்மளை நம்பி சும்மா நோமல் கல்ல தானே.
அண்ணா எல்லாம் மெஷின் இருக்குது, செக் பண்ணி தானே கொடுப்பேன்.
ஆ ஆ மிஷின் இருக்கா, டைமண்ட் செக் பண்ணுற மிஷின் இருக்காம். டைமண்ட் இது என்ன?
அவங்க செக் பண்ணியே பார்க்கணும். இந்தாங்க இதெல்லாம் ஸ்பெஷல் டிசைன் அண்ணா.
இது வந்து புதுவிதமான டிசைனா நல்லா தான் இருக்குது.
ஹை செயின்
காய் செயின். இது என்ன மகளிருக்கா மகனா இருக்கா?
ரெண்டு பேரும் போடலாம்.
மகனாரும் போடலாம், மகளிரும் போடலாம்.
ஓ இது நல்ல டிசைன் உண்டு அறிமுகப்படுத்திருக்கு இப்போ கேர்ள்ஸுக்கும் பாய்க்கும்
ஓகே. ஆ இது பொம்பளை, இது இது பொம்பளை பிள்ளை தான் படிவு. சும்மா ஆம்பளை பிள்ளைக்கு மாற்றி வைக்காங்க.
ரெண்டு பேருக்கும் விற்கலாம். இந்த ஆல்பர்ட் செயின் தானே இது.
இது பொம்பளை பிள்ளை. ஆ பொம்பளை பிள்ளைக்கு தான் படிவு.
சரி அவங்க போடட்டும், பிரச்சனை இல்லை.
ஓ மற்றது இதெல்லாம் வந்து மோதிரங்கள்.
யா
அங்கால விதம் விதமாக கைச்சங்கிலி இருக்குது. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பதக்கங்கள், பதக்கம் செயின், பதக்க செயினை பாருங்கோ.
பதக்கம் செயின். யா
சங்குல இருந்து, மாங்காயில இருந்து, மயிலில் இருந்து, குயிலில் இருந்து,
எடுங்க பண்ணல
தாமரைப்பூவில் இருந்து, கல் வச்சது, கல் வைக்காதது எல்லாமே இருக்குது. இந்த கழுத்து கொஞ்சம் பாரமாக இருக்கும்ல, நகையை போட்டு விட.
இங்கே
ஆ
ஸ்பெஷல் ஸ்பெஷலாக ரிங்குகள்.
இங்கே வாங்க, இதை கண்டாயா. இந்த பாருங்க, சிங்கத்தின் தலையில் மோதிரம் எப்படி இருக்கு? சிங்கத்தலையில் மோதிரம். அத்தோட ஓம் அடித்து உங்களுக்கு வேணும், முருகனோட ஓம் அடித்தது வேணுமெண்டா இப்படிங்க ஓம் மோதிரம். அதே மாதிரி தனியாக முருகன் மட்டும் போதுமான்னு நினைக்கிறார்கள், இப்படி ஒரு பேரோட அப்படி. அதே போல் உங்களுக்கு உங்கள்கிட்ட ஒரு ஜக்குவார் கார் நிற்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இதை போட்டுக்கொண்டு அந்த காரை பிடிச்சி சேரிங்க பிடிச்சி ஓடைக்கல நல்லா இருக்கு வேணாம் இது.
யா.
அதே மாதிரி இந்திய ஒரு சிங்கம் இருக்குது.
ம்
உண்மை ரியல் சிங்கம் மாதிரியே இருக்கு ஐயா.
என்ன சிங்கம் அப்படி தானே இருக்கும்.
நல்லா இருக்குது. மற்ற பெருமாள் பக்தர்கள் பெருமாள் மோதிரம் இருக்குது. பிள்ளையார் பக்தர்கள் ஓம் மோதிரம்.
ஓம் மோதிரம், டெஸ்லா கார்.
இந்த பென்ஸ் வாகனங்கள் வச்சுக்கிறார்கள். அதாவது கடலோடிகள், கடலோடிகளுக்கு வந்து எங்கட
ம் பிள்ளையா
கடலோடிகள் இதோட இருக்குது. அதே போல் ஒரு சின்ன மோதிரங்கள், மோதிர ஐட்டங்கள் விதம் விதமாக இருக்குது.
இங்கே கீழே இருக்கு.
அப்படியே கீழே காட்டையா மோதிரங்களை காட்டுங்க. கீழே முழு மோதிரத்தையும் காட்டுங்க. பார்த்து போட்டு
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தாரோம்.
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்
அன்றைக்கு அறிமுகப்படுத்துவோம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தரோம்.
என்ன என்ன டிஸ்கவுண்ட் உண்டு?
யா,
சங்கிலி காட்டுறது நீங்கள் அமரம் கூடாது.
அது பிரச்சனை இல்லை, கிடக்கட்டும்.
கழுத்து ஃபுல்லாக சங்கிலியை போட்டு கலடுறது இல்லை. சரியா? இஞ்சால காட்ட காப்புல கொடுங்க, காப்பு கொடுங்க, பெரிய காப்புல. இது ஆண் மகனாருக்கான காப்புகள்.
ம்
சின்ன பிள்ளைகளுக்கு புலின்ற இதோட இருக்குது, லொக்கோட இருக்குது புலின்ற இதில். அதே மாதிரி பெரிய ஆட்களுக்கு இப்படி காப்பு இருக்குது.
இந்த இருக்கு புலி.
பாருங்க இப்படி எந்த கைக்கு மட்டும் மட்டும் இருக்குது பாருங்க. அப்படி இருக்காண்டு
ம்
அடிங்க அடிங்க. அது கை வருத்து போச்சுண்ணா, கை மாற்றணும் ஒன்று, கை மாற்றணும் ஒன்று.
இங்கே போடுங்க. இந்தாங்க
இப்படி அது கைக்கு தான் காப்பு போடுறோம். எனக்கு கை இல்லை. இப்போ எது இது எங்களுடைய ஆக்கள் உண்மையாக இது இது உண்மையாக சி சிங்குகள்ன்ற இது.
இந்தாங்க, இதை போடுவோமா? போடினும். ஓ
ஆனால் எங்களுடைய ஆக்கள்லாம் சிங்கை விட கூட போடுறது இப்போ எங்களுடைய ஆக்கள்லாம் ஏன் போடுறாங்கன்னு தெரியல.
கிடையா கிடையா.
சிங்கம் உண்மையாக நான் மாற்றினான்.
யானை இது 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 மெல்லிய காப்பு தானேன்னா இது ஒரு மூன்று பவுன் காப்பு.
ம் யானை
இதே காப்பில் சொல்லிட்டா செய்யுது இப்போ நான் போட்டிருக்கிற மாதிரி.
நல்லா இருக்குது தானே? ம் நீங்கள் ஒரு இது நல்லா இருக்குது, ஹெவியாக இருக்குது.
ஓ யா, அது சொல்லிட்டு காப்பு
ம் எப்படிங்க கொண்டு போய் போட்டிருக்கா குவாலிட்டி ஓட மாட்டேங்குது.
எடுத்துகிட்டு போகும், எடுத்துகிட்டு போகும்.
ஆ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை என்ன தான் உயர்ச்சியை தேடி வாரது.
ம் அதுதான்.
ம் நம்பிக்கைக்குரிய ஆள் உயர்ச்சி.
விதம் விதமான நகைகள் இருக்குது. இஞ்சால மாதர் சங்கத்துக்குரிய காப்பு.
யா, ஸ்டாக் வருதுன்னா இன்னும் வருதா
சரியோ? மாதர் சங்கத்துக்குரிய காப்பு இன்னும் இன்னும் ஸ்டாக் வருதாம் விதம் விதமாக.
ஸ்டாக்? அதாவது
இஞ்சால உள்ளது நெக்லஸ், அட்டியல் கிட்டியல் சுட்டியல்.
இந்தாங்க தாலிக்கொடி ஸ்பெஷல் இப்படி டிசைன் எல்லாம் உள்ளே இருக்குது. எத்தனை ஒன்று ஒன்றாலும் கொண்டாந்து காட்டுறேன், எடுங்கோ.
ஓகே, இதை பாருங்க ஐயா. இது என்ன அம்மன் தாலி? என்ன அம்மன் தாலி தான்.
ஓ ஆமாம் தாலி.
ரெண்டு முத்து வச்சுக்கிறீங்களா?
ஓ அது முத்து பவளம்னு சொல்லி.
முத்தும் பவளமா?
ஓ
எது முத்து எது பவளம்?
வெள்ளையாக இருக்கிறது முத்து, சிவப்பாக இருக்கிறது பவளம், ஒரிஜினல் பவளம்மா.
ஆ, சிவப்பாக இருக்க பவளம், ஒரிஜினல் பவளமா?
இப்படி செய்து போடுறது. இங்கே பாருங்க.
நல்லா தான் இருக்குது. இது வைரக்கொடி என்ன?
அது ஓ அது வைரக்கொடி.
வைரக்கொடி.
இது வைர ஏழு பவுன் வைரக்கொடி மேலே இது பதினோரு பவுன்.
இது என்ன சின்ன உள்ளது? ஆ இது உண்மையாக இதுதானன்னா அளவான தாலிக்கொடி. எங்கடியாக்கள் சின்னி விரல் மொத்தத்தில் போட்டுக்கொண்டு ரோட்டில் போகிறவனை கள்ளனாக்கி.
இங்கே இந்த இங்கே பாருங்க,
ஆ
இதெல்லாம்
ஏ நம்மங்க ஐயா அம்மன் அம்மன் தாலி ஒரு பக்கம் பிள்ளையார், மற்ற பக்கம்
அம்மன் தாலி ஸ்பெஷல். இது ஒன்பது பவுன் தாலி கொடி வந்து என்னண்டா வந்து இது கோது கொடி கேட்குறாங்களுக்கு இது பார்வையாக செய்து கொடுத்துருக்குறது.
ஆ இது வைரக்கொடி இல்லை, இது கோதக்கொடி ஏதோ.
ஓ இது இதுதான், இது எல்லாமே வைரக்கொடி.
ஆ ஆ இது
இது மின்னல் கொடி, இது இதெல்லாம் வைரக்கொடி.
ஆ ஆ, இது தமிழ்நாட்டுக்கார போடுறது இல்லை, போடுற தமிழ்நாட்டு நாட்டுக்காரர் அவங்களோட தமிழ்நாட்டுக்காரர் இந்த கொடி போடுற இல்லை, தமிழ்நாடு அவங்க அது மட்டும்தான் போடுவாங்க.
இல்லை, எங்கடியாக்கள் போடுறாங்க. ஓ ஆ அவங்க குறைவு இந்த செயின் தான் போடுறதோ.
ஓ
எங்கடியாக்கள் கொடி இது வைரக்கொடி.
ஆ இது வைரக்கொடி.
ம், இதுவும் வைரக்கொடி.
ம்.
கொடிகள் இருக்குது, இன்னும் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ இதெல்லாம் என்ன இதெல்லாம் செய்கிற என்ன மாதிரி உங்களோட டீல் என்னது?
அது இப்போ இதெல்லாம் ஸ்பெஷலாக வந்து கதைப்போம். அண்டைக்கு ஸ்பெஷல், அண்டைக்கு ஸ்பெஷல்.
அண்டைக்கு பேச சரி.
ஆனால் எங்கேயும் எடுக்க இல்லாத ஒரு ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் இந்த அச்சயதிக்கு.
இப்போ அக்ஷய திதிக்கு அக்ஷய திதிக்கு வாராக்கள் ஆள் ஒஃபர் ஒஃபர் தாரன் ஒஃபர் தாரன்னு சொல்கிறார்.
எஸ், அதுவும் கேட்டே கிளி சொல்லணும்.
ஒஃபர் தராட்டிக்கு எனக்கு சொல்லுங்க, நான் நான் வந்து ஆள்கிட்ட ஒஃபர் எடுத்து வரேன்.
ஓ கட்டாயம் சரியா.
இது நல்லா இருக்குண்ணே, இந்த முத்தும் பவளம் போட்டது.
ஆ இதெல்லாம் இப்படி செய்து கொடுப்போம். இது நான் அதான் ரெடிமேட் அங்கே போட்டிருக்கிறேன், செய்து கொடுக்குறதுக்கு மக்களுக்கு வச்சிருக்கிறேன்.
ஆ முத்து பவளம் போட்டது. அப்படி இந்த பக்கம் வந்து அட்டியல் அட்டியல் நெக்லஸ் கொஞ்சம் விலை ஒன்று ஐட்டங்கள்.
சரி யா இந்தியாவில்
அட்டியல் நெக்லஸ் விலை ஒன்று இருக்குது. இதுக்குள்ள சிமிக்கி கம்மல், சிமிக்கி கம்மல் இந்த கீழே காட்டுங்க.
வாங்க
சிமிக்கி கம்மல் விதமிதமான சிமிக்கி இருக்குது. இந்த கனடாவுக்கும் லண்டனுக்கும் இடையில உள்ள வித்தியாசத்தை நான் காட்டுறேன்னா, கனடாவில் கம்பி கூட்டுக்குள்ளே நின்று தான் நகையை பார்க்கணும். லண்டனில்
கதைங்க.
வெளியில் இருந்து கொண்டு கம்பி கொடுக்குற நகையை பார்க்குற மாதிரி இருக்கு.
ம்
குமாரண்ணை பின்னால் புது விதமான நெக்லஸ்கள் இருக்குண்ணே, அதே காட்டுங்கண்ணே. உண்மையாக நான் இந்த இந்த பக்கம் ஆ Italian design ஆமாண்டு பாருங்க, நல்லா இருக்குது.
இது Italian design, Italian design. Yeah finish.
நல்ல வித்தியாசமான அழகில் செய்கிறாங்க, நல்லா இருக்குது.
இங்கே இத்தாலியன்,
அதெல்லாம் இத்தாலியன் டிசைனா? இது இத்தாலியன் டிசைன், இது இத்தாலியன். இதெல்லாம் பதினேழு கிராம், சரியான கேபி
இங்கே இதெல்லாம் வித்தியாசமான டிசைன்.
வித்தியாசமாக பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது,
இங்கே
பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது. முப்பாம் தேதி ஏப்ரல் மாதம் அக்ஷய திதிக்கு welcome ஜுவல்லர்ஸுக்கு வாங்க,
ஒரு கிழமை ஒரு கிழமை ஆஃபர் போடுறேன்னா
welcome ஜுவல்லர்ஸுக்கு வாங்க. முப்பாம் தேதியிலேருந்து ஒரு கிழமை, அதாவது முப்பாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும்
அதுக்கு முதல்ல ரிசர்வ் பண்ணுற ஆட்களுக்கும் ஆஃபர் ப்ரைஸ் இருக்குது.
ஆஃபர். ஓகே, ரிசர்வ் பண்ணுற ஆட்களுக்கும் ரிசர்வ் பண்ணுற ஆட்களுக்கும் ஆஃபர் ப்ரைஸ் இருக்காம்.
ரிசர்வ் பண்ணி வச்சுட்டும் அன்றைக்கு வந்து எடுக்கலாம்.
எல்லாருக்கும் ஆஃபர் கொடுத்தா பிறகு எனக்கு இப்படி ஒரு சங்கிலியோட ஆஃபராக தர போகிறார், ஃப்ரீயாக தர போகிறார்.
எஸ் எஸ்
அது தந்தா நான் உங்களுக்கு வீட்டில் காட்டுறேன். நான் சும்மா அதை நம்பரை கேட்குறல அவர்கிட்ட போய். இதெல்லாம் சின்ன சின்ன நகைகள், சின்ன சின்ன நெக்லஸ். யாரும் கிஃப்ட் பண்ண போகிறீங்க ஒரு சின்ன நெக்லஸ்ன்னு சொன்னால் இதில் பாருங்க, யார் சின்ன சின்ன நெக்லஸ் இருக்குது. நான் உங்களுக்கு கரண்டி பண்ணி சொல்கிறேன், நான் பெருசாக நகை வாங்குறதில்ல. வாங்கின நகை முழுக்க இவர்கிட்ட தான் வாங்கிக்கிறேன்.
ஓகேயா.
வாங்கின நகை முழுக்க இவர்கிட்ட தான் வாங்கியிருக்கிறேன்.
ம் எங்களோட ஹார்ட்வேர்
தாலி ஒரு பேசிக்காக ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுத்தது எல்லாமே இங்கே தான் வாங்கியிருக்கிறேன்.
கூல் இல்லைங்க,
இதெல்லாம் ஆரம் ஒன்று வாங்கணும், ஒரு மூன்று பவுன் கொஞ்சம் சின்ன பட்ஜெட்டில் வாங்கணும்டா. இதெல்லாம் மூன்று பவுன் ஆரமாம் பாருங்க. ஆனால் பார்க்க ஹெவி வேலையாக தான் இருக்குது. இது எத்தனை பவுன்? கொஞ்சம் பாரம் கூடவா இருக்குது.
அது அஞ்சு போ.
அஞ்சு பவுன், அஞ்சு பவுன். இது மரம். இது வந்து பதக்கம். அந்த காலத்தில் கல்யாண மாப்பிள்ளைக்கு போட்டு விடுவாங்க தெரியுமா? முடியல தண்ணி வாக்கல இதை தூக்கி போட்டுட்டு தான் தண்ணியை வாக்குறது. அப்படி தானே என்ன?
ஐயா
அவர் போட்டுட்டு இருப்பார், சப்பானி கட்டி இருப்பார், அள்ளி தண்ணியை பாலை வச்சு தண்ணியை ஊற்றுவாங்க.
ம்
இது இதெல்லாம் வந்து ஆரம்தான். இது பதக்கம்.
ஆரம் ஜோக்கர்
இது வந்து ஜோக்கராம். நான் நானும் ஜோக்கர்னு சொல்லுவீர்கள். இதுக்கு பேர் ஜோக்கர். உண்மையாக பேர் சோக்கர்.
சோக்கர் சோக்கர்
சோக்கரை ஜோக்கர்ன்றீங்க நீங்கள். ஆ சோக்கரா?
சோக்கர்னா விளங்கிட்டு.
இதுக்கு பேர் சோக்கராம்.
ம்
இது காசு மாலை. காசு மாலையை பாருங்க ஐயா, பாருங்க எப்படி கண்டு. இது எத்தனை கிராம்? நாற்பத்தொம்பது கிராமா?
ஐம்பது கிராம்டா ஆறே கா ஆறரை போ ஆறே கா.
ம் பார்த்தீங்களா அப்படி கண்டு ஆறு காப்பவுண்டில் காசு மாலை.
ம்
ஒரு நாளும் நகை வந்து விலை குறைஞ்சதா சரித்திரம் இல்லை.
இல்லை
இப்போ நகையை வாங்கி அடுத்த அஞ்சு வருஷமாக பத்து வருஷத்தில் விலை வேறையாக மாறும். அப்போ நகை வாங்கி நட்டப்பட்டவனா சரித்திரம் இல்லை.
மாறு
நகையை வாங்கி கொண்டே லொக்கரில் வச்சவன் தான் கூட நட்டப்பட்டிருக்கான். லொக்கரில் இல்லை களை கொடுத்தவன். லொக்கரில் வச்சவன் தப்பிக்கிறான், களை கொடுத்தவன் கொண்டே வீட்டுக்குள்ளே வைக்காமல் கொண்டே லொக்கரில் வச்சு பாதுகாப்பாக சேருங்க நகையில். சரி, வேறு என்ன? வேறு எப்போ வருது அவங்களோட ஸ்டொக் எப்போ வருது?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாந்தேதி உங்களுக்கு ஸ்டாக் என்ன வருது? இப்போ இதே டிசைனா இல்லை வேறு வேறு டிசைனா?
யா வேறு வேறு டிசைன்
அப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு வந்தீங்கன்னா என்ன நிறைய ஸ்டாக், நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
இன்னும்
அப்போ இவர் வந்து கேட்டிருந்தவர் அந்த வந்த ஸ்டொக்கின்ற படங்களை தாரணும்னு சொல்லி அது படத்தை போடுறதில் பொறுமதி இல்லை. நீங்கள் நேராக வந்து டிசைன் டிசைனாக விதம் விதமாக வாங்குங்க. கேட்டிய கிளியை பார்த்துட்டு வந்தீங்களாண்டா ஆள் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தருவார். அப்படித்தானே?
ஸ்பெஷல் ஆஃபர் யா அதுவும் அச்சயதி அன்றைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போகிறேன்.
ஸ்பெஷல் ஆஃபர் தருவார். அக்ஷய திதி அக்ஷய திதியில இருந்து அக்ஷய திதியிலிருந்து அங்கால ஏழு நாளுக்கு முப்பாம் தேதியிலிருந்து மே ஏழாம் தேதி வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் போகும்.
அதை வெளியிடல,
நீங்கள் அந்த அந்த கேப்புக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் டிஸ்கவுண்டோட நகையை எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
சரிதானே?
யா இருபத்தி ரெண்டு கேரட் ஸ்பெஷல் எங்கட மெயின் ஸ்பெஷல்.
சொல்லி நம்பரை சொன்னால் பிறகு பிறகு ஆ ஆ
மற்ற தாலி கொடிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறேன் அச்சய திதிக்கு. ரெண்டாவது வந்து எங்களோட நகைகளுக்கும் ஆஃபர் கொடுக்குறேன், கிஃப்ட்டும் கொடுக்குறேன்.
ஓகே, கிஃப்ட்டும்.
அதோட எல்லா
அப்போ கிஃப்ட் கொடுக்குறார், ஆஃபர் கொடுக்குறார், டிஸ்கவுண்ட் கொடுக்குறார், நகையும் கொடுக்குறார். வாங்கோ, welcome ஜுவல்லர்ஸுக்கு வாங்கோ. எங்கே இருக்கான்னு சொன்னால் வெம்பிளி ஈலிங் ரோட்டில் கணபதி கசங்கரிக்கு நேர முன்னுக்கு இருக்குது. முட்டு நேரம் முன் திரும்பினீங்கன்னா welcome jewellers இருக்குது. விதம் விதமான நகைகள் பாருங்கள். உள்ள எவ்வளவோ விதம் விதமான நகை இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எத் இங்கே எல்லாமே விதம் விதம் இங்கே பாருங்கள்.
எதிலையும் காட்டு
அந்த சிமிக்கியெல்லாம் பாருங்க. சிமிக்கியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சிமிக்கியெல்லாம் பாருங்கள், மயில் வச்சபடி எவ்வளவு அழகான ஒரு சிமிக்கின்னு பாருங்கள்.
சத்தம் கேட்குதா?
இன்னும் இருக்கு தேவையான உள்ள அங்கே இருக்கு பாருங்க.
இதை மாதிரி இன்னும் இருக்காம். அங்கால இங்கே எல்லாம் டிஜிட்டலாக சிமிக்கியை சுத்த விட்டுருக்காங்க பாருங்க. சிமிக்கி அதே மாதிரி இஞ்சால சிமிக்கி, இஞ்சால சின்ன சின்ன மோதிரங்கள். இது என்ன சாமான்? இது ஒயிட் டைமண்டா இல்லையா?
அது ஒரு எயிட்டீன் கேரட் ஒரு செயின் ஒன்று ஸ்பெஷலாக செய்து வச்சுருக்கிறோம்.
ஆ
இந்த எங்களுடைய ஆட்கள் கேட்குறவே அதுக்கு அது மட்டும் செய்து கொடுத்துரு வச்சுருக்கிறோம் ஸ்பெஷலாக.
ஆ இது வந்து பதினெட்டு கேரட்டில் உள்ள ஒரு chain, white gold பாருங்க, நல்லா இருக்கா?
White gold
ஓகே, வாங்கி சந்தோஷம் சந்தோஷமாக வாங்கோ.
அப்படியே செட்டாக இருக்காங்க. அது
Welcome ஜுவல்லர்ஸுக்கு வாங்கோ. நகைகளையும் டிஸ்கவுண்ட்டுகளையும் விட்டலி சட்டிகளையும் அள்ளி கொண்டு போங்கோ. அத்தோட இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஆ மிக்சியும் தரலாம்.
மிக்சி மிக்சி சொல்லல.
வீடியோ பார்க்குறீங்க, இந்த மணியை கிணியை அடித்து நல்லா ஃபாலோ ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நிறைய வீடியோ தொடர்ச்சியாக வரும். வேறு என்ன கதைச்சு நான் வீடியோ எடுக்கல. ஆனால் வேறு சொல்ல போகிறீங்களா? என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்க.
ஸ்பெஷல் ஆஃபர் அச்செய்தி மற்றது வந்து வர ஒரு கதை சொல்ல சொல்கிறேன்.
ஆ ஸ்பெஷல் ஓவர் ஸ்பெஷல் ஓவர் நாலு அஞ்சுனா வர மாட்டாங்க. ஒரு காதான். ஆ ஒரு காதான். ஓ
மற்றது வந்து ஸ்பெஷல் டிசைன் எல்லாம் வருது, வாங்கோ ஸ்பெஷலாக தரேன். எல்லாருக்கும் எங்களோட மக்களுக்கு நன்றி. சித்திரை புத்தாண்டுகள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
வேறு என்ன கதைச்சு வீடியோ எடுக்கல. Keddije Kili உதுவும் ஒரு கதையல்லோ.